மோடி என்ன கேரண்டி கொடுப்பார்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாளுக்கு பிறகு கோகோலபுரத்தினுடைய ஊழல் குடும்பம் எல்லாம் உள்ளே இருக்கும்னு கேரண்டி கொடுப்பாங்க அதே கேரண்டி கொடுப்போம் மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறக்கூடிய கோடி மக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தீய சக்தியிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் மோடி கேரண்டி கொடுப்பாங்க மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா தமிழ்நாட்டை டாஸ்மாருக்கு டிஆர் பாலுனுடைய சாராயாலையில இருந்து காப்பாற்றுவோம் என்று கேரண்டி கொடுப்பாங்க மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா ஒண்ணுமே இன்னைக்கு பாருங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சோஷியல் மீடியா ஆடு திராவிட முன்னேற்ற கழகம் சோஷியல் மீடியால ஆடு மட்டுமே சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் இதை திறந்திங்கன்னா ஸ்டாலின் தான் வர்றாரு இந்தியாவை காப்பாற்ற வருது அதுக்கு வந்து ஏழு கோடியே முப்பத்தொம்பது லட்சம் தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவு பண்ணிருக்காங்க எந்த கம்பெனியில் செலவு பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பாப்புலர்ஸ் எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் பிரைவேட் லிமிடெட் இந்த கம்பெனி ஓனர் யாருன்னு பார்த்தா சபரிஷன் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் ஷேர் இந்த மாதிரி குரோனி கேப்டன்ஸ் இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவோம் மருமக மகன் நடத்தக்கூடிய கம்பெனியே திரும்ப திரும்ப கொள்ளையடிக்கிற பணத்தை இதே மாதிரி கொண்டு வந்து பண்ணுறது மோடி கேரண்டி கொடுப்பாங்க மோடி வேற என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா தமிழ்நாட்டுல பிரிவினை பேசக்கூடிய சக்திகளை அடுத்து கேரண்டி கொடுப்பாரு மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா தமிழ்நாட்டில் குடும்ப ஆட்சி ஒழிப்பேன் கேரண்டி கொடுப்பார் மோடி என்ன கேரண்டி கொடுக்கன்னு சொல்லிட்டு போலமா இல்லை வேணாம் நேரம் இருக்கு எனக்கு ஒன்று நேரம் இல்லை அதனால மோடி இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பார் அதனால ஸ்டாலின் அவர்கள் கனவுல வாழ்ந்துகிட்டு அவருடைய கனவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுல பட்டியல சகோதர சகோதரிகளை இரண்டாம் தர குடிமக்களை நடத்தலையா தமிழ்நாட்டில் இதற்கு இத்தனை பட்டியல சகோதர சகோதரிகள் ஒரு தேசிய குடியை கூட ஏன் அவங்களால ஏத்த முடியல ஏங்கவே எத்தனை நாள சர்க்கியூஸ் பிடிக்கல தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல இரட்டை தமிழ் முறை இருக்கு இதுக்கு சால் கேரண்டி கொடுப்பாரா கொடுக்க மாட்டார் கேரண்டி கொடுத்தாலும் உப்பு இல்லாத கேரண்டி மக்களுக்கு தெரியும் ஆனால் மக்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றார்கள் இந்த தேர்தலில் குடும்ப ஆட்சி ஊழல் ஆட்சி அனைத்தையும் ஒளித்து கட்ட வேண்டும் என்பதை முடிவாக்கு